நீதி கட்சி முதல்ல வந்ததிலிருந்து இந்த ஊரில் வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்தது. அதுக்கு அரசியல் ரீதியாக காரணங்கள் இருக்குது. பெரியார் வந்து புகழ்றதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இவங்களுக்கு நீதி கட்சிக்கு வந்து ஒரு காரணம் இருந்தது, தங்களுடைய நலன் அப்படிங்கிறது இருந்தது. அவர் தன் நலன்கிறத பற்றி கவலையே படாமல் போராடினார் அப்படிங்கிறது வந்து அவருக்கு வரலாற்றில் ஒரு நிரந்தரமான இடத்தை கொடுத்துருக்கு. காமராஜருக்கும் பெரியாருக்கும் ஆகுங்கிறது நேருவுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதில் அவர் எந்த விதமான வேறுபாட்டையும் பார்க்கல. அதில் என்ன தவறு இருக்குது? அவர் ஒரு முதலமைச்சர், அவர் எல்லாருடையும் தான் நல்ல ஒரு நட்புறவோடு இருக்கணும். அப்புறம் அவர் சொல்கிற கருத்துக்களில் நல்ல கருத்துக்களை இவர் ஃபாலோ பண்ணாருன்னா அதை பற்றி எனக்கு என்ன ஆட்சேபனை இருக்குது? இன்று நடந்து கொண்டிருப்பது 1000 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம். அக்ரிகல்ச்சர் இல்லாமல் பிற தொழில் பண்ணுறாங்களே கிராமப்புறங்களில், அவங்களுடைய இன்கம் கூடவே இல்லை. இப்போ இதை நீங்களும் நானும் சொன்னால் மத்திய அரசு என்ன சொல்லும்? இவங்க இப்படி தான் குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லும். இதை சொன்னது யாரு? மத்திய அரசுடைய லேபர் டிபார்ட்மெண்ட். எவனோ ஒருத்தன் இங்கிருந்து 6000 கோடி ரூபாய் அடிச்சு போயிட்டான். இந்த ஸ்டேட் பேங்க் இந்த மாதிரி பேங்க்ல லோன் வாங்கிட்டு அவனை பற்றி பேச மாட்டாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் இதெல்லாம் நாணயமும் இருக்குது, நாணயமின்மையும் இருக்குது. ஆனால் அந்த நாணயமின்மையை எதிர்த்து அவங்கள சாடுறதுக்கு வந்து சட்டத்திட்டங்கள் கடுமையாக இருக்குது. காந்தியை வந்து இவர் சனாதனவாதி சனாதனவாதி சொல்லிக்கிட்டே அன்டச்சபிலிட்டி அபாலிஷ் பண்ணுறாரு, இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, அடுத்து இன்னும் மேலே மேலே போயிடுவாருன்னு நினச்சதுனால அவர் வந்து கொல்லப்பட்டார். காந்தி என்ற ஒரு தனி மனிதர் அங்கு இறக்கவில்லை. காந்தி என்ற ஒரு தனி மனிதர் மூலம் இந்த நாட்டின் ஜனநாயகம் மலர்ந்து கொண்டிருந்ததே, அந்த ஜனநாயக மலர்ச்சி பின்தள்ளப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. இந்த நாட்டு மக்களது ஒன்றுபட்ட உரிமைகளை எதிர்த்து யாரெல்லாம் நிற்கிறார்களோ அவர்கள் தேசத்தின் விரோதிகள், நாட்டின் விரோதிகள். அப்படிப்பட்ட விரோதிகளுக்கு நாம் ஆட்சி செய்ய இடம் கொடுத்து விடக்கூடாது. மேக் ஆர் பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்க. Are you going to make India or break India அப்படிங்கிறது 2024 தான் சொல்ல போகுது. என்னுடைய பெரு மதிப்பிற்குரிய நீதியரசர் அவர்களே, தோழர் தியாக அவர்களே, இந்த கூட்டத்தை கூட்டியிருப்பவர்களே மற்றும் கூட்டத்தில் பங்கு பெற்றிருப்பவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். கொஞ்சம் என் பேரை மாற்றிட்டாரு, அது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம் இல்லை. ஏன்னா பாலகிருஷ்ணன் வந்து என்னுடைய ஜூனியர், அவர் வந்து தமிழில் வந்து ரொம்ப பிரபலமானவர். எங்கள் ரெண்டு பேரை பற்றி அடிக்கடி இந்த கன்ஃபியூஷன் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நாட்டில் பேரை மாற்றினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாட்டையே மாற்றிடுறாங்களேங்கிறது தான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது. அதை பற்றி தான் கவலைப்பட வேண்டியிருக்கு. ரெண்டு அரசியல் கட்சிகள் போரிடுவது அப்படிங்கிறது ஜனநாயகத்தில் ஒரு அடிப்படை உரிமை, அதில் யாரும் தலையிட முடியாது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா காங்கிரஸும் திமுகவும் முதல்ல போட்டி போட்டாங்க. காமராஜர் வந்து முதலமைச்சராக இருந்தார். இங்கே அண்ணா கீழே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து சமத்துவத்தை பற்றி நம்பிக்கை உள்ளவங்களா இருந்தாங்க. ஒருங்கிணைந்த வளர்ச்சி அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றை பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 வருஷமாக நீதி கட்சி முதல்ல வந்ததிலிருந்து இந்த ஊரில் வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து அதுக்கு அரசியல் ரீதியாக காரணங்கள் இருக்குது. இப்போ இவங்க நீதி கட்சியில் உள்ளவங்க எதுக்காக வேண்டி, ஏன்னா அவங்க எல்லாருமே பெரிய ஜமீன்தார், ரொம்ப பெரிய பணக்காரங்க, அவங்களாம் எதுக்காக வேண்டி ரிசர்வேஷனை பற்றி பாடுபட்டாங்க, அவங்களாம் எதுக்காக வேண்டி ஏழை பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாங்கன்னா, இந்த ஆங்கிலத்தில் என்லைட்டன்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு என்லைட்டன்டு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் என்னென்னா, அது வரைக்கும் அவங்களுக்கு கீழே இருந்த ஒரு குறிப்பிட்ட குழுமம் ICS இப்படிலாம் படித்து பாஸ் பண்ணோடனே அவங்கள இப்படி சொடக்கு போட்டு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே இவங்க பார்த்தாங்க, என்னடா நம்ம கீழே இருந்தவங்க இன்றைக்கி நம்மளை சொடக்கு போட்டு கூப்பிட்றாங்கன்னா இதுக்கு காரணம் என்ன, நமக்கு மேலே அவங்க போயிட்டாங்க, அரசாங்கத்தை பிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு மேலே பிடிக்கணும்னா ஆட்சியை பிடிச்சா தான் முடியும். ஆட்சியை பிடிக்கிறேன்னா பொதுமக்கள் ஆதரவு பெற்றால் தான் முடியும். அதனால் பொதுமக்களுடைய ஆதரவு பெறக்கூடிய அளவில் நல்ல திட்டங்களை நம்ம செய்வோம். So it's a matter of enlightened self interest. ஆனால் நல்ல காரியங்களை செய்து ஆட்சியை பிடிப்பது, ஆட்சியை தக்க வைப்பது என்பது வரவேற்க தகுந்தது. அதில் யாருக்கும் எந்த விதமான ஆட்சேபனையும் இருக்க முடியாது. பெரியார் வந்து புகழ்றதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இவங்களுக்கு நீதி கட்சிக்கு வந்து ஒரு காரணம் இருந்தது, தங்களுடைய நலன் அப்படிங்கிறது இருந்தது. அவர் தன் நலன்கிறத பற்றி கவலையப்படாமல் போராடினார் அப்படிங்கிறது வந்து அவருக்கு வரலாற்றில் ஒரு நிரந்தரமான இடத்தை கொடுத்துருக்கு. எது எப்படி இருந்தாலும் அடுத்து காமராஜ் வந்தார். ஒரு சாதாரணமான விருதுபட்டி, அதுக்கு வந்தால் விருதுநகராச்சு. விருதுபட்டிங்கிற ஒரு சிற்றூர்லேருந்து வந்து தன்னுடைய உழைப்பு, நேர்மை, இந்த ரெண்டை தவிர எதுவுமே இல்லாமல் வந்தவர். இந்த நாட்டில் முதலமைச்சராக 9 வருஷம் இருந்தார். அவர் வந்து எல்லாருக்குமே வந்து கல்வி கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி, கல்வி கண்கள் திறக்க வேண்டும் ஏழை எளியவர் எல்லோருக்கும்னு சொல்லி ரொம்ப பாடுபட்டதில் மிக மிக முக்கியமான ஒரு நபராக வந்து காமராஜ் இருந்தார். இவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். ஆனால் காமராஜ் என்ற தனிப்பட்ட மனிதர் நேருடைய அபிமானத்திற்கு பாத்திரமானவராக இருந்தார். நேரு அவர் முழுக்க நம்பினார். முழுக்க நம்புற ஒரு தரம் பெரியார் போராட்டம் நடத்தும்போது நேரு அவர்கிட்ட வேடிக்கையாக சொன்னார், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்களேன், இதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னார். இதில் என்ன பெருமைன்னா, நேருவுக்கும் பெரியாருக்கும் ஆகாது, உண்மைதான். ஆனால் காமராஜுக்கும் பெரியாருக்கும் ஆகும். காமராஜுக்கும் பெரியாருக்கும் ஆகுங்கிறது நேருவுக்கு நல்லா தெரியும். ஆனால் அதில் அவர் எந்த விதமான வேறுபாட்டையும் பார்க்கல. அதில் என்ன தவறு இருக்குது? அவர் ஒரு முதலமைச்சர், அவர் எல்லாருடையும் தான் நல்ல ஒரு நட்புறவோடு இருக்கணும். அப்புறம் அவர் சொல்கிற கருத்துக்களில் நல்ல கருத்துக்களை இவர் ஃபாலோ பண்ணாருன்னா அதை பற்றி எனக்கு என்ன ஆட்சேபனை இருக்குது? ஏன்னா நேரு இறந்தபோது அவருக்கு மிகச்சிறந்த பாராட்டு வழங்கப்பட்டது திரு அண்ணா அவர்களால். அண்ணாதுரை வந்து என்ன சொன்னார் நேருவை பற்றி? ஒரே ஒரு வார்த்தை தான், குடியரசை காத்த கோமான், the aristocrat who defended democracy அப்படின்னு சொல்லி சொன்னார். உண்மையான வார்த்தை. அப்படிப்பட்ட பெருந்தன்மை உள்ளவராக நேரு இருந்தார். இங்கே வந்து காங்கிரஸும் திமுகவும் ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டாங்க. அடுத்து வந்து ஒருத்தர் வீழ்த்திட்டு இன்னொருத்தவங்க வந்தாங்க. ஆனால் அந்த ஏழை மக்கள், நலிந்த மக்கள், இது பட்டியலத்தை சேர்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மலைவாழ் பழங்குடி மக்கள், பெண்கள், இவர்களுடைய நலனில் வந்து கவனம் செலுத்துறதா தான் இந்த ஆட்சிகள் இருந்தது. அடுத்து ஏடிஎம்கே வந்தது. டிஎம்கே ஏடிஎம்கேங்கிற போட்டி வந்த போதும் ஒன் அப்மேன்ஷிப் இதில் தான் இருந்தது. நீ வந்து மதிய உணவு கொடுத்தீங்கன்னா நான் ஒரு முட்டையை சேர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு தான் இருந்தது. இந்த மாதிரி தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சிங்கிறதுல வந்து எந்த மாறுதலும் நடக்கலை. நீங்கள் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஏகே ஆண்டனி வந்து he is more communist தானே கம்யூனிஸ்ட்னு சொல்லுவாங்க அவரை பற்றி. அவர் வந்து முதலமைச்சராக இருந்தார். அவர் முதலமைச்சராக இருந்தபோது கம்யூனிஸ்டுகள் என்னெல்லாம் பொது உடைமை காரியங்கள் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு வேகமாக அவர் பண்ணார். கேரளாவில் உள்ள காங்கிரஸ் வந்து அதனுடைய கேரக்டர் நீங்கள் மத்திய பிரதேச உள்ள காங்கிரஸ்லேருந்து ரொம்ப வேறுபட்டது. அப்போ இவங்க ரெண்டு பேருமே வந்து போட்டி போட்டு போட்டி போட்டு மக்கள் நலன் மக்கள் நலன் கொடுத்து கொடுத்து நாங்கள் ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு நினச்சாங்க. அப்போது மக்கள் நலனை அடிப்படையாக வைத்து ஆட்சி நடத்துகின்ற பொழுது ரெண்டு கட்சிகள் வந்து போட்டி போடுறதுங்கிறதுல எந்த விதமான கருத்து வேறுபாடு இருக்க முடியாது. அதுதான் ஆரோக்கியமான அரசியல். அது இதில் குடியரசுடைய அடிப்படை தத்துவம். இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, ராகுல் காந்தி அதை ரொம்ப சரியாக சொன்னார். இன்று நடந்து கொண்டிருப்பது 1000 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இன்னைக்கு வர்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் நாடாளுமன்றத்தில் வச்சு அமைச்சர் வந்து சொல்றாரு, we believe in growth orient strategy அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வளர்ச்சி என்பதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ பொருளாதாரத்தில் வந்து ரெண்டு விதமான முன்னேற்றங்களுக்கான தியரி இருக்கு. ஒன்று வந்து இந்த growth oriented strategy, இன்னொன்று வந்து ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி. இந்த growth oriented strategy எப்படின்னா, ஜிடிபி எவ்வளோ பெருசாச்சு, எஃப்டிஐ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ வந்தது, எத்தனை விமான தளம் கட்டினோம், எத்தனை கப்பல் துறைமுகங்களை அமைச்சோம், எத்தனை 4 வழிச்சாலைகள், 6 வழிச்சாலைகள், 8 வழிச்சாலைகள் கொண்டு வந்தோம், இதெல்லாம் வச்சு it's a boost, it's a engine for growth அப்படிங்கிறது வந்து growth oriented strategy. இதில் வந்து இந்த ஒரு சின்ன விஷயம்னு சொல்லி அவங்க நினைக்கிறத பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இந்த ஏழை பாழைங்கன்னு இருக்காங்க அவங்கெல்லாம், அதெல்லாம் பற்றி என்ன கவலை, முதல்ல இவங்களாம் வளரட்டும் அப்படின்னு நினைக்கிறது தான் growth oriented strategy. இந்த ஹியூமன் நீட் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜிங்கிறது என்னது? கிராமப்புறங்களில் உள்ள கல்வி நகர்ப்புறங்களில் உள்ள கல்வியின் தரத்திற்கு இணையாக இருக்கிறதா, அந்த மாணவர்களும் இவங்களை மாதிரி படிக்கிறதுக்கு வசதி இருக்கா, சுகாதார நிலையங்கள் சரியாக கிராமப்புறங்களில் தூரத்தில் ஃபாரின் டிஸ்டன்ட் ஏரியாவில் சுகாதார நிலையங்கள் இருக்கா, சாலை கட்டமைப்புகள் வந்து சரியாக இருக்கா, இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி. மனித தேவைகள் என்னங்கிறத பார்த்து அதை நிறைவு செய்யணும் அப்படின்னு. இந்த ஹியூமன் நீட்ஸ் சென்டர்டு ஸ்ட்ராட்டஜி வந்து கொஞ்சம் நாள் எடுக்கும், அவ்வளோ சீக்கிரமாக வந்து நாடு வளராது. ஏன் தெரியுமா? இந்த ஹியூமன் நீட்ஸ் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜியில் என்ன பண்ணுறாங்க, the government becomes the voice of the voiceless. குரல் இல்லாதவர்களுக்கு குரலாக அரசு தன் குரலை எடுத்து ஒலிக்க வேண்டும். அது சிரமம்தான், ஆனால் அந்த சிரமத்தை செய்யணும். அது மாதிரி செய்கிறது தான் ஹியூமன் நீட் சென்டர்ட் ஸ்ட்ராட்டஜி. இவங்க நாடாளுமன்றத்தில் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து growth centred, growth orient strategy தான் வைப்போம், அதுதான் நாடு வளரும் நம்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து என்ன ஆபத்து இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நானும் நண்பர் தியாகும் வந்து 2014 வந்து அவருக்கு வந்து 5 லட்ச ரூபா இருந்தது, எனக்கு வந்து 1 கோடி ரூபா இருந்துச்சு.
இந்த 10 வருஷத்தில் அந்த அவருடைய 5 லட்சம் வந்து 10 லட்சம் ஆயிடுச்சு, இரட்டிப்பாயிருச்சு. என்னோட 1 கோடி வந்து 10 கோடி ஆயிடுச்சு, 10 மடங்கு ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு 8% இன்ஃப்ளேஷன், பணம் வீக்கம் இருக்குன்னு வைங்க, 10 வருஷத்தில் 80% வீக்கம் வந்துருச்சு. அப்போது இவருடைய 10 லட்சத்துடைய உண்மையான மதிப்பு 6 லட்சம் ரூபா தான். ஏன்னா 4 லட்ச ரூபா பண வீக்கத்தில் போயிடுச்சு. நான் 10 கோடி வச்சுருந்தேன், 1 கோடி வச்சுருந்தேன், 10 கோடி வச்சுருந்தேன்னா என்னுடைய பண வீக்க மதிப்பு எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தாலும் நான் ரொம்ப பெரிய பணக்காரன் ஆகிட்டேன். ஆனால் GDP, gross domestic product, national average இன்கம்னு சொல்லி பார்த்தா அங்கே என்ன நடக்குது? ரெண்டு பேருடைய ஆவரேஜ் வந்து என்னது? 1 லட்சத்துக்கும் 10 லட்சத்துக்கும் 1 கோடிக்கும் வந்து 5 லட்சத்துக்கு 1 கோடிக்கு என்ன இருந்தது? 52,50,000 ரூபா இருந்தது ஆவரேஜ். இப்போ எனக்கு 10 கோடி, அவருக்கு 10 லட்சம். இதில் வந்து என்ன ஆவரேஜ் இருக்குது? 5 கோடி 1 லட்சம் ரூபா இருக்குது, அல்லது 5 கோடி 5 லட்சம் ரூபா இருக்குது. அப்போது நேஷனல் ஆவரேஜ் கூடி போச்சு, நிறையா கூடி போச்சு. அவருடைய வாழ்வு என்னாச்சு? இந்த கிராமப்புறங்களில் வந்து இன்றைக்கி வந்து அக்ரிகல்ச்சர் இல்லாத, விவசாயம் இல்லாத பிற தொழில்களில் ஈடுபட்டிருக்கிறவங்க வந்து ஏறக்குறைய அவங்க வந்து கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஏறக்குறைய 68 விழுக்காடு இருக்காங்க. அவங்க வந்து மற்றவங்களாம் வந்து அக்ரிகல்ச்சர் உள்ள பார்க்குறவங்க, இவங்க அக்ரிகல்ச்சர் இல்லாமல் இருக்கிறவங்க. இந்த 10 வருஷத்தில் அக்ரிகல்ச்சர் இல்லாமல் பிற தொழில் பண்ணுறாங்களே கிராமப்புறங்களில், அவங்களுடைய இன்கம் கூடவே இல்லை. இப்போ இதை நீங்களும் நானும் சொன்னால் மத்திய அரசு என்ன சொல்லும்? இவங்க இப்படி தான் குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லும். இதை சொன்னது யார்? மத்திய அரசுடைய லேபர் டிபார்ட்மெண்ட் அவங்க சொல்லியிருக்காங்க. சரி, விவசாய தொழிலில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு வந்து எவ்வளோ முன்னேறி இருக்காங்க? 4லேருந்து 5%க்குள்ளே முன்னேறி இருக்காங்க. அவங்களுடைய வருமானம் இந்த 10 வருஷத்தில் கூடியிருக்கு. இந்த விவசாயம் இல்லாத பிற தொழிலில் இப்போ என்னைய மாதிரி கன்சல்டன்ட்டு, ப்ரொஃபஸரு, பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, இப்படியெல்லாம் உள்ளவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இன்கம் எவ்வளோ கூடியிருக்கு? 37 விழுக்காடு கூடியிருக்கு. இவங்களுக்கு 5 கூட இல்லை, அவங்களுக்கு 37, 7 மடங்குக்கு மேலே அவங்களுக்கு கூடியிருக்கு. என்ன ஆகுது? இன்கம் டிஸ்பேரிட்டி வருது. அவர் பாரதிதாசன் சொன்ன மாதிரி, அதிகரித்த தொகை தொகையாய் செல்வம் எல்லாம் அடுக்கடுக்காய் சிலரிடம் போய் ஏறிக்கொண்டு சதுராடு தேவர் அடியாள் போல் ஆடிற்று தரித்திரரோ புழு போல துடிக்கின்றார்கள், இது இந்நாள் நிலை என்றான் உலகப்பன் தான் அப்படின்னு சொன்ன மாதிரி ஆயிருக்கு. இது ரொம்ப ரேப்பிடாக ஆகிக்கிட்டு இருக்கு. நான் நிர்வாகத்தில் இருந்திருக்கேன். இந்த வேலை இல்லாத பட்டதாரிகள் வந்து அந்நேரம் இருந்தாங்க, இப்போ இருக்காங்க, இப்போ அதிகரிச்சிருக்கு. அப்போ அவங்க வந்து பேசும்போது நான் ஒன்று பார்த்துருக்கேன். இளைஞர்களாக இருந்து என்னை வந்து நான் மாவட்ட ஆட்சியருக்கும் பார்க்கும்போது, இந்த நாடுக்கு வந்து எனக்கு வேலை கொடுக்க முடியலைன்னு நினைக்கிறது இல்லை, இந்த நாடு எனக்கு வேலை கொடுக்க மறுக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. இதனால் என்னாகும்? வன்முறை தான் வழின்னு நினைப்பாங்க. இந்த நாட்டில் வந்து நான் வந்து பொறுமை உள்ளவனாக இருந்தால் என்னும் நடக்காது. பா ஜீவானந்தம் சொன்ன மாதிரி தான், பொறுத்து பொறுத்து பொறுத்தவனே நீ உயர்த்து உயர்த்து உரிமை குரல்னு சொன்னார். அது வெறும் உரிமை குரலாக மட்டும் நிற்காது, அதுக்கு மேலே போயிடும். அந்த மாதிரி நிலைமையில தான் பெங்கால் அது மாதிரி வந்தது. நக்சலைட் மூவ்மெண்ட் வந்ததுக்கு அடிப்படை காரணமே அதுதான்.
அப்போ நாடு பூரா அது மாதிரி வந்ததுன்னா அப்போ என்ன பண்ணுவோம்? வருமானம் பெருசு சில கவர்மெண்ட்டுக்கு. இன்னைக்கு பாருங்க, ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் ஒருத்தர் வச்சிருக்காரு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில். அவர் ஒரு வருஷமாக அக்கௌண்ட் வந்து ஆப்ரேட் பண்ணணும்னா அக்கௌண்ட் எங்கேயோ போயிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த அக்கௌண்ட்டை உயிர்ப்பிக்கிறதுக்கு வந்து 128 ரூபா கொடுக்கணும். இப்படியெல்லாம் கொடுத்ததை பற்றி State Bank of India chairman வந்து ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு 3000 கோடி ரூபாய் இதில் வந்து சம்பாதிச்சிட்டோம்னு. எவனோ ஒருத்தன் இங்கிருந்து 6000 கோடி ரூபாய் அடிச்சுட்டு போயிட்டான். இந்த ஸ்டேட் பேங்க் இந்த மாதிரி பேங்க்ல லோன் வாங்கிட்டு அவனை பற்றி பேச மாட்டாங்க. இந்த ஏழை எளியவங்களுடைய இருந்து 3000 கோடி ரூபாய் சிறுதுளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி 3000 கோடி ரூபாய் எடுத்துட்டோம் அப்படிங்கிற பற்றி பேசுவாங்க. அப்போது இன்னைக்கு இருக்கிறது எப்படி இருக்குது? நீங்கள் வந்து புவர் கிளாஸையும் மிடில் கிளாஸையும் எவ்வளோ தூரத்துக்கு கசக்கி பிழிய முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு கசக்கி பிழிங்க. சட்டம் கொண்டு வாங்க, ரூல்ஸ் கொண்டு வாங்க. பெரிய ஆளுகள்லாம் 20,000 கோடி ரூபாய் எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்க ஹிண்டல்பர்க் வந்து கேள்வி கேட்டாங்க ஒரு தொழிலதிபரை பற்றி. அதுக்கு மேலே போய் அரவிந்த் கெஜ்ரிவால் அதெல்லாம் இப்போ உட்கார்ந்துருக்காரு ஆட்சியில், அவரோட பணம் அப்படின்னு வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். அதை பற்றி பேச முடியாது. பேசுனா the state as it comprises of the legislature, the executive and judiciary எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேசினவனு நாடாளுமன்றத்தில் பேசுகிற, நாடாளுமன்றத்தில் இருக்கிறதுனால பேசுகிற, உனக்கு எம்பி பதவியே கிடையாதுன்னு சொல்லி ஆணோ பெண்ணோ அடிச்சு விரட்டி விட்டுருவாங்க. இதுதான் நடக்குது. அப்போது இனிமே வந்து பேச முடியாத சூழ்நிலை உருவாவதென்றால் இந்த நாட்டில் வந்து ஜனநாயகம் எங்கே இருக்கும்? நான் ஏற்கனவே சொன்னேன், ஜட்ஜையாவுக்கும் எனக்கும் அரசியல் தெரியாது, எங்களுக்கு தெரியணுங்கிற ஆசையும் கிடையாது, எங்களுக்கு அரசியல் வேண்டாம். ஆனால் நான் ஏதோ ஒரு சிற்றூர்லேருந்து வந்தேன், ஒரு சிவகாசின்னு ஒரு சின்ன ஊர். அந்த ஊர்லேருந்து வந்து என்கிட்ட என்னுடைய கடின உழைப்பையும் என்கிட்ட இருந்து ஓரளவு புத்திசாலித்தனம் தவிர எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த நாட்டுடைய ஜனநாயகம் வந்து நான் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக வர முடியும்னு சொல்லிச்சு. அதனால வந்து நான் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கும்போது வருஷத்துக்கு 2000 ஏக்கர் வேலை நிலமில்லாத ஏழை விவசாய தொழிலாளர்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண இடத்துல 4 மாசத்துல 26,000 ஏக்கர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணேன். ஏன்னா எனக்கு உள்ள தாகம் இருந்தது. நான் வந்து அந்த ஏழ்மையை பார்த்துருக்கேன். அந்த ஏழ்மையில உள்ளவங்களுக்கு என்னால் ஏதாவது செய்ய முடியும்னா செய்யறது என்னுடைய கடமைன்னு சொல்லி நினைச்சேன். இப்படிப்பட்டவங்க ஐயா மாதிரி, சந்துரு மாதிரி, ஜட்ஜ் சந்துரு மாதிரி இவங்கெல்லாம் இனிமேல் ஜட்ஜாக வரவே முடியாது. இதுதான் இந்த நாட்டில் உள்ள நிலைமை. இதில் இந்த யூபிஎஸ்சியில் வந்து ஒன்று செஞ்சாங்க. இப்போ யூபிஎஸ்சியே வந்து என்ன பண்ணோம், யாருக்கு பரீட்சையில் எடுத்த ரேங்க் படி யாரெல்லாம் ஐஏஎஸ் யாரெல்லாம் ஐபிஎஸ் அப்படின்னு தீர்மானிப்பாங்க. இடையில ஒரு சின்ன விஷமத்தனம் பண்ணாங்க. இல்லை யூபிஎஸ்சி பரீட்சை எழுதிட்டு எல்லாரும் வாங்க, ரேங்க் எல்லாம் பற்றி அங்கே அகாடமிக்கு வந்து ஒரு பரீட்சை வைப்போம்ல, அந்த பரீட்சை ரேங்கையும் சேர்த்து வச்சு ஏன் ஐஏஎஸ் ஏன் ஐபிஎஸ் நாங்கள் தீர்மானம் பண்ணுறோம் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. டெபுட்டி செக்ரட்டரி இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டில் வந்து இந்த பரீட்சையில் பாஸ் பண்ணவங்க வர்றாங்க. இந்த டெபுட்டி செக்ரட்டரியாக வர்றவங்க வந்து எல்லாருமே நாணயமானவங்களா கிடையாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் இதெல்லாம் நாணயமும் இருக்குது, நாணயமின்மையும் இருக்குது. ஆனால் அந்த நாணயமின்மையை எதிர்த்து அவங்கள சாடுறதுக்கு வந்து சட்டத்திட்டங்கள் கடுமையாக இருக்குது. அந்த சட்டத்திட்டங்களை செயலாக்கணும்னா இங்கே நாணயம் இல்லாமல் இருக்கவங்க பிடிபடுவாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, டெபுட்டி செக்ரட்டரி ரொம்ப கம்மியாக இருக்காங்க, மார்க்கெட்லேருந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி மார்க்கெட்லேருந்து டெபுட்டி செக்ரட்டரி எடுத்திருக்காங்க, நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அடுத்து ஜாயின்ட் செக்ரட்டரி எப்படி எக்கனாமிக் அஃபேர்ஸு, காமர்ஸு இதெல்லாம் முக்கியமான துறையோ அதுலலாம் வெளியிலேருந்து எடுத்துக்கிறோம். 5 வருஷம் இருந்துட்டு போ. நான் ரிலையன்ஸில் வேலை பார்க்குறேன், நான் 5 வருஷம் ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கேன், அந்த 5 வருஷமும் ரிலையன்ஸில் மறுபடியும் போயிடுவேன், எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்போ ரிலையன்ஸ் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுறது அதுதான் நான் யோசிப்பேன். இதுதான் மனித இயற்கை. அப்போது உள்ளிருந்தே மார்க்ஸ் வந்து அந்த காலத்தில் சொன்னார், நேர்மை இல்லாத ஒரு அரசாங்கத்தை சொன்னார், ரெக் the system from within. இவங்க தான் உண்மையான மார்க்சிஸ்ட். உள்ளே இருந்துக்கிட்டு உடைச்சிக்கிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டை, அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளிருந்தே உடைக்கிறது எந்த அரசாங்கத்தை? நேருவும் அம்பேத்கரும் சேர்ந்து. நம்முடைய கான்ஸ்டியூஷன் வந்து பெர்ஃபெக்ட் கிடையாது, இது முழுமையான அரசியலமைப்பு சட்டம் இல்லை. அவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி இந்த அளவுக்காவது கொண்டு வந்தாங்க. அதனால தான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை தவிர டைரக்டிவ் பிரின்சிபல்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. டைரக்டிவ் பிரின்சிபல் வந்து எதெல்லாம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸாக இருந்திருக்கணுமோ அவங்களால கொண்டு வர முடியலையோ, ரைட் டு ஒர்க் அது ஃபண்டமெண்டல் ரைட்டாக இருந்திருக்கணும், அது கொண்டு வர முடியாது, டைரக்டிவ் பிரின்சிபலாக கொண்டு வாங்க. அரசு வந்து எல்லாருக்குமே வேலை கொடுக்கிற வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும்னு சொல்லி டைரக்டிவ் பிரின்சிபலாவது கொண்டு வாங்க. எப்படி கொண்டு வந்தாங்க? இப்படியெல்லாம் வந்து ஒரு நல்ல அரசியலமைப்பு சட்டம் உருவாவதற்கான ஆயத்தங்கள் இந்த அரசியல் சட்டத்தில் இருக்கு. மார்ஷல்னு சுப்ரீம் கோர்ட் இதில் யூஎஸ்ல வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு ஜட்ஜ் இருந்தார். அவர் கருப்பினத்தை சேர்ந்தவர். அவர் எப்படின்னா அந்த மார்ஷல் வந்து இதாக இருக்கும்போது, லாயராக இருக்கும்போது கைவிடப்பட்ட வழக்குகள், அதாவது இந்த ஒரு பிளாக் ஒருத்தர் வந்து கற்பழிச்சிட்டாரு, கொலை பண்ணிட்டாரு, திட்டமிட்டு பண்ணாரெல்லாம் போலீஸாக உருவாக்கப்பட்ட வழக்குகள், சொல்லப்பட்ட வழக்குகளில் அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளியாக அக்யூஸ்டை வந்து பார்ப்பார். பார்த்து அவன்கிட்ட கம்ப்ளீட்டாக உண்மையை சொல்லுன்னு கேட்பார். கேட்டுட்டு அவருக்கு நம்பிக்கை வந்ததுன்னா, இது தப்பான முறையில் இவன் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கு நம்பிக்கை வந்ததுன்னா உடனடியாக என்ன பண்ணுவார், அந்த கேஸை எடுத்துக்குவார், எடுத்து நடத்துவார். இது மாதிரி ஏறக்குறைய 15 கேஸில் 3 கேஸில் தோத்துருக்கார், மீதி எல்லா கேஸ்லையும் ஜெயிச்சிருக்கார். அவர் வந்து முதல் Black American to become a Supreme Court judge. அவர் சொன்ன முக்கியமான வார்த்தை என்னன்னா, அமெரிக்கன் கான்ஸ்டியூஷனை பற்றி அவர் சொன்னார், we know this constitution was not made for us, but we also know we can make this constitution work for us அப்படின்னு சொன்னார். இந்த அரசியலமைப்பு சட்டம் நமக்காக ஏற்படுத்தப்பட்டதில்லை, உண்மை. ஆனால் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நமக்காக வேலை செய்ய வைக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு சொன்னார். ஏன்? மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்தது. இவர் வந்து ரோட்னி கிங்னு ஒரு இவர் வந்து ஒரு கருப்பர் ஒருத்தர் வந்து வெள்ளையர்கள் காவலர்கள்லாம் சேர்ந்து பூட்ஸ் வச்சு மிதிச்சாங்க. அதை படம் எடுத்தது வந்து ஒரு வெள்ளை இனத்தை சேர்ந்த ஒருத்தர் படம் எடுத்து அதை வந்து வைரலாக பரப்பி விட்டார். அமெரிக்காவே கொந்தளிச்சது, கருப்பினத்தவர்கள் மட்டும் கொந்தளிக்கல. இந்த பிளாக் கேஷ் அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சது வெள்ளையர்கள், அமெரிக்கர்கள் எல்லாருமே சேர்ந்து, கருப்பர்கள் எல்லாருமே சேர்ந்து கொந்தளிச்சாங்க. ஏன்னா அந்த நாட்டில் விழிப்புணர்வு இருக்கு. இன்னைக்கு இந்த நாட்டில் வந்து மக்கள்கிட்ட வந்து இன்னும் போதுமான விழிப்புணர்வு இல்லை என்ற ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையின் காரணமாக அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கின்ற முயற்சிகள் நடைபெறுகின்றன. என்ன நடக்குது, எதுக்காக நடக்குது, இதனால பாதிக்கப்பட போறது யாரு அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு தெளிவாக உரைக்கும் வல்லமை எதிர்க்கட்சிகளுக்கு இருந்தால் ஒழிய இந்த நாட்டின் ஜனநாயகம் சீர்குலையும் சிதையும் ஆபத்து இருக்கிறது. மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்னது யாரு எல்லாருக்கும் தெரியும். அவரை பற்றி இவர் நல்லா சொன்னார் பாரதியார். வாழ்கனே எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஒரு பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்மா நீ வாழ்க வாழ்க அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்டவர் வந்து நான் சனாதனி அப்படின்னு சொல்லிக்கிட்டே சனாதனத்தில் உள்ள தீமைகளை எல்லாம் அகற்றணும் அப்படின்னு பாடுபட்டவரை அந்த சனாதனத்தின் தீமைகளை அகற்றுறதுக்கு பாடுபடுறாருன்ற ஒரே காரணத்திற்காக இவர் இருந்தாருன்னா சரிப்பட்டு வராது. இந்த நம் நாடுன்னு ஒரு படத்தில் வில்லங்க 3 பேர் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இவர் வந்து கதாநாயகன் வந்து இதை நகரசபை தலைவர் ஆயிடுவார். உடனே வில்லன் 3 பேரும் சொல்லுவாங்க, நம்ம விடக்கூடாத இடத்த விட்டுட்டோம், இவன் வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி காந்தியை வந்து இவர் சனாதனவாதி சனாதனவாதி சொல்லிக்கிட்டே அன்டச்சபிலிட்டி அபாலிஷ் பண்ணுறாரு, இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, அடுத்து இன்னும் மேலே மேலே போயிடுவாருன்னு நினச்சதுனால அவர் வந்து கொல்லப்பட்டார். இதுதான் நிதர்சனமான உண்மை. காந்தி என்ற ஒரு தனி மனிதர் அங்கு இறக்கவில்லை. காந்தி என்ற ஒரு தனி மனிதர் மூலம் இந்த நாட்டின் ஜனநாயகம் மலர்ந்து கொண்டிருந்ததே, அந்த ஜனநாயக மலர்ச்சி பின்தள்ளப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. மிக கஷ்டப்பட்டு அந்த பாரதியார் சொன்ன மாதிரி தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ அப்படின்னு அன்னைக்கே பாடினார். நம்ம எல்லாருக்கும் அந்த கடமை இருக்குது. எனக்கு இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், வயதில் முதிர்ந்தவர்கள் மட்டுமில்லை, வயதில் இளையவர்களும் வந்திருக்கீங்க. இந்திய நாடு இளையவர் நாடு. அந்திகள் இனிமேல் அரும்புவதில்லை, அரும்பும் இளையோர் அயர்வதும் இல்லை. அயரக்கூடாது, எல்லாரும் ஒன்றா நிற்கணும். இந்த நாடு எல்லாருக்கும் சொந்தமானது. அதுதான் பாரதியார் சொன்னார், நாம் இருக்கும் நாடு நமது என்பது அறிந்தோம். First step the realisation. நாம் இருக்கும் நாடு நமது என்பது அறிந்தோம். அடுத்தது இது நமக்கே உரிமையாம் என்பது அறிந்தோம். This nation belongs to none but all அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து பாரதியார் 20லே சொன்னார். அதனால் நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு தெளிவு இருக்கணும். இந்த நாட்டின் ஒற்றுமையை, இந்த நாட்டு மக்களது ஒன்றுபட்ட உரிமைகளை எதிர்த்து யாரெல்லாம் நிற்கிறார்களோ அவர்கள் தேசத்தின் விரோதிகள், நாட்டின் விரோதிகள். அப்படிப்பட்ட விரோதிகளுக்கு நாம் ஆட்சி செய்ய இடம் கொடுத்து விடக்கூடாது. நேரம் 2024 ரொம்ப முக்கியமான ஒரு காலமாக பீரியடாக இருக்க போகுது. மேக் ஆர் பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்க. Are you going to make India or break India அப்படிங்கிறது 2024 தான் சொல்ல போகுது. பார்ப்போம். அயர்ந்து உழைக்க வேண்டும். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. வணக்கம்.